بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடையும் மிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறை அச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை படைத்து நம்மை சோதிக்கவும் செய்கிறான். சோதிப்பது அல்லாஹ்வினுடைய உரிமை, அதை எதிர்கொள்வது நம்முடைய கடமை. எப்படி என்னை சோதிக்கலாம் என்று அல்லாஹ்வின் மீது கோபித்துக் கொள்ளுகின்ற அதிகாரமோ உரிமையோ நமக்கு கிடையாது. அல்லாஹ் நம்முடைய சக்திக்கு மீறி சோதிப்பதில்லை. அதை விளங்காத சிலர் அல்லாஹ்வை கோபித்துக் கொள்கிறார்கள், சோதனையில் துவண்டு போகிறார்கள், நிர்கதியான நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார்கள். ஆக அல்லாஹ் சோதிப்பான், அது அவனுடைய சுன்னத். சோதனைகளிலேயே தாங்க முடியாத சோதனை, தான் ஹயாத்தோடு இருக்கிற போதே தன்னுடைய பிள்ளைகளை பறிகொடுப்பது, இதை விட கடுமையான சோதனை வேறு எதுவும் கிடையாது. அது எவ்வளவு பெரிய தக்குவாதாரியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு இறை நெருக்கம் உள்ளவராக இருந்தாலும் சரி, தன்னுடைய பிள்ளையை பறிகொடுத்து விட்டார் என்று சொன்னால் அது தாங்கிக் கொள்ள முடியாத துயரத்தில் அவரை ஆழ்த்தி விடுகிறது. இப்படிப்பட்ட சூழலில் ஆங்காங்கே சிறுவயது மரணங்கள், ஆங்காங்கே விபத்துகள், இவைகளெல்லாம் பார்க்கிற போது தானே தன்னுடைய கண்ணுக்கு முன்னால் தன்னுடைய பிள்ளைகள் கஃனில் ஏற்றப்படுவதை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் துவண்டு போகிறார்கள். எனவே தான் அவர்களுக்கான சில சுப செய்திகளை ஹதீஸின் வாயிலாக சொல்லலாம் என்கின்ற அடிப்படையில் இன்றைய ஜும்மாவுடைய உரையை நாம் பார்க்க இருக்கிறோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஹயாத்தோடு இருக்கிற போதே தன்னுடைய குழந்தைகளில் மூன்று பேரை பறிகொடுத்து விடுகிறாரோ அவர் நரகத்தில் நுழைய மாட்டார் என்பதாக சொன்னார்கள். அங்கிருந்த ஹஸரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் இரண்டு குழந்தைகளை பறிகொடுத்திருக்கிறேன், எனக்கு அது கிடையாதா என்பதாக கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டு குழந்தைகளை பறிகொடுத்தவர்களும் நரகத்திற்குள் நுழைய மாட்டார்கள் என்பதாக சொன்னார்கள். அங்கிருந்த இன்னொரு சகாபி எழுந்து, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு குழந்தையை பறிகொடுத்திருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீயும் தான் என்பதாக சொன்னார்கள். ஆக தான் ஹயாத்தோடு இருக்கிற போதே தன்னுடைய குழந்தைகளை பறிகொடுத்தவர்கள் நரகத்திற்குள் நுழைய மாட்டார்கள். இது அவர் தாங்கிக் கொள்ளக்கூடிய சிரமத்திற்கு இறைவன் தரக்கூடிய பரிசு. இன்னொரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் பருவமடையாத தன்னுடைய இரண்டு குழந்தைகளை பறிகொடுக்கிறாரோ அந்த இரண்டு குழந்தைகளும் இவரை சுவர்க்கத்திற்குள் நுழைவிக்காமல் இருப்பதில்லை என்பதாக சொன்னார்கள். அப்போது ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு குழந்தையை பறிகொடுத்தவருக்கு இந்த சுப செய்தி இல்லையா என்பதாக கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவரை பறி கொடுத்திருந்தாலும் சரி, அந்த குழந்தை அவரை சுவர்க்கத்திற்குள் நுழைவிக்காமல் இருப்பதில்லை என்பதாக சொன்னார்கள். யாரையுமே பறிகொடுக்கவில்லை என்று சொன்னால் என்பதாக கேட்டார்கள். எந்த குழந்தையும் மரணிக்கவில்லை என்று சொன்னால் என்பதாக கேட்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுக்கான முன் தயாரிப்பாக நானே இருக்கிறேன். என்னுடைய சமூகம் என்னை இழந்ததை விட கடுமையான துக்கத்தை சந்திப்பதில்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனாலதான் யாரையாச்சும் நம்ம பறி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நினைச்சுக்கணும், அவர்களையே நாம் பறி கொடுத்து நிற்கிறோம். எனவே இவர்களை பறி கொடுப்பது என்பது நபி அவர்களை இழந்ததை விட கூடுதல் சிரமத்தை நமக்கு தரப்போவதில்லை என்று நாம் ஆறுதல் அடைய வேண்டும். இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபரத் என்கின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார்கள். ஃபரத் என்று சொன்னால் முன் தயாரிப்பு. முன்னரே அந்த குழந்தைகள் சுவர்க்கத்திற்குள் சென்று தன்னுடைய பெற்றோர்களுக்காக வேண்டி எதிர்பார்த்து இருக்கும் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். ஃபரத் ஃபரத் என்று சொன்னால் முன் தயாரிப்பு. எனவே தான் குழந்தைகளினுடைய ஜனாசா தொழுகையில் ஒரு துஆ இருக்கிறது, அல்லாஹும்ம ஜஅல்ஹு சலஃபன் வ ஃபரதன் வ துஹ்ரன். குழந்தைகளினுடைய ஜனாசா தொழுகையில் இந்த துஆவை நாம் ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஜஅல்ஹு சலஃபன் வ ஃபரதன், யா அல்லாஹ் இந்த குழந்தையை இந்த பெற்றோர்களுக்கான முன் தயாரிப்பாக ஆக்கு. இந்த குழந்தைகள் முன்னரே சென்று சொர்க்கத்தில் அமர்ந்து தன்னுடைய பெற்றோர்களுக்காக வேண்டி எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தையாக ஆக்கு என்பதாக நாம் துஆ செய்ய வேண்டும். சரி, குழந்தை மட்டும் தானா? வயிற்றுலயே குழந்தை கலைஞ்சிட்டா அதுவும் நடக்குது இல்லையா? அபாஷன் ஆயிடுது இல்லையா? இப்படிப்பட்ட குழந்தைகள் சம்பந்தமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஹதீஸில, பெற்றோர்கள் ஏதாச்சும் ஒரு பாவத்தை செஞ்சு நரகத்தின் பக்கமாக போய்கிட்டு இருப்பாங்க. அந்த வயிற்றில் கலைந்து போன அந்த சிசு அல்லாஹ்விடத்திலே தர்க்கம் செய்யுமாம், என்னுடைய பெற்றோர்கள் எங்கே, அவர்களை நான் சுவர்க்கத்திற்குள் அழைத்து செல்ல வேண்டும் என்பதாக. அப்போது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த சிசுவை பார்த்து சொல்வானாம், தன்னுடைய பெற்றோர்களுக்காக வேண்டி இறைவனிடத்தில் வாதிடக்கூடிய சிசுவே, நீ உன்னுடைய பெற்றோர்களை சுவர்க்கத்திற்கு அழைத்து செல் என்பதாக சொல்வானாம். இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த சிசு தன்னுடைய தொப்புள் கொடியை பிடித்துக் கொண்டு தன்னுடைய பெற்றோர்களை சுவர்க்கத்திற்குள் அழைத்து செல்லும் என்பதாக சொன்னார். இதுவெல்லாம் தன்னுடைய குழந்தையை ஆயிரம் ஆயிரம் கற்பனைகளோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய, வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சிரமத்திற்கு இறைவன் தரக்கூடிய மிகப்பெரிய பரிசு. மலக்குமார்கள் ரூஹ கைப்பற்றிட்டு வரும்போது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மலக்குமார்களை பார்த்து கேட்பானா, என்னுடைய அடியானினுடைய குழந்தையை கைப்பற்றி விட்டாயா என்பதாக கேட்டான். ஆமா, கைப்பற்றிட்டோம். என்ன சொன்னார்? மலக்குமார்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னான். பொருந்தி கொண்டான். வேற என்ன செய்வான்? பொருந்தி கொண்டான் என்பதாக. அப்போது அல்லாஹ் சொல்வானாம் மலக்குமார்களை பார்த்து, என்னுடைய அடியானினுடைய இதய கனியை பறித்தும் அவன் அதை பொருந்தி கொண்டானா, அவனுக்கு சுவர்க்கத்திலே ஒரு மாளிகையை கட்டுங்கள். அந்த மாளிகைக்கு பைத்துல் ஹம்த், புகழின் மாளிகை என்பதாக பெயர் வையுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்வானா. இதய கனிதானே. நம்முடைய பிள்ளைகளுடைய உயிர் பறிக்கப்பட்டது என்று சொன்னால் நம்முடைய ஈரக்கொலை துண்டே நடுங்கி போய்விடுகிறது அல்லவா? அல்லாஹ் சொல்லுவானாம், என் அடியானினுடைய இதய கனியை பறித்தும் கூட இறைவனை கோபித்துக் கொள்ளாமல் பொருந்திக் கொண்டானா, அவனை கௌரவிக்க வேண்டும் அல்லவா? எனவே சுவர்க்கத்திலே பைத்துல் ஹம்த் என்ற மாளிகையை கட்டுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஹதீஸ்ல வர்றது பூராவே சின்ன குழந்தைங்க தான். வயதுக்கு வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வயசுல நம்ம பிள்ளை இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த சுப செய்தி எல்லாம் கிடையாதா என்று சொன்னால் அவர்களுக்கும் உண்டு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அறிஞர்கள் சொல்லுவாங்க, சின்ன குழந்தையை இழந்தவங்களை விட பெரிய குழந்தைகளை இறக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் துக்கம் அதிகம். சின்ன குழந்தைக்கு கற்பனை மட்டும் தான் இருக்கும். வாலிப வயதில் குழந்தையை இழக்கிற போது அவர்களுக்கு அவர்களுடைய பெரும் பெரும் முயற்சிகளும் சேர்ந்து கபருக்கு போய்விடுகிறது. என்னுடைய பிள்ளை இப்படி வர வேண்டும், இப்படி வாழ வேண்டும், இப்படி என்னை கௌரவிக்க வேண்டும், எனக்கு இப்படியெல்லாம் பணிவிடை செய்ய வேண்டும், என்னுடைய எதிர்காலத்திற்கு இப்படியெல்லாம் இவன் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று பல்வேறு கற்பனைகளோடு தன்னுடைய குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்து வாலிப வயதை அவன் அடைந்ததற்கு பிறகு இழப்பது இருக்கிறதே, இது குழந்தையை இழப்பதை விட மிகப்பெரிய மனச்சிதைவை உருவாக்கக்கூடியது. அதனால அந்த பெற்றோர்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சுவர்க்கத்தை பரிசாக தருகிறான் என்று சொல்லிவிட்டு இந்த ஹதீஸை சொல்லுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அடியானில் யார் தன்னுடைய பிரியத்திற்குரியவரை இழந்து விடுகிறாரோ அவருக்கு சுவர்க்கத்தை தவிர வேறு எதுவும் பரிசில்லை என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். தன்னுடைய பிரியத்துக்குரியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை இழந்ததற்கு பிறகு பொறுமையை மேற்கொண்டால், அவருடைய விதியை பொருந்திக் கொண்டால், அதை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த இழப்புக்கு நிகராக அல்லாஹ் சுவர்க்கத்தை பரிசளிக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக இதுவெல்லாம் சுப செய்தி. என்னுடைய குழந்தையை நீ பறித்துக் கொண்டு எனக்கு சுவர்க்கத்தை கொடு என்று நாம் ஆசைக்க கூடாது. மரணத்தை பொதுவாகவே ஆசைக்க கூடாது. நோய் நொடியில் கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் கூட யா அல்லாஹ் எனக்கு மரணத்தை தாய் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்க கூடாது. இதுதான் மார்க்கம் நமக்கு போதிக்கக்கூடிய அழகிய வழிமுறை. ஆனால் மரணம் சம்பவிக்கிற நேரத்தில் நாம் அங்கலாய்த்துக் கொள்ளாமல் அல்லாஹ்வின் விதியை பொருந்திக் கொள்ள வேண்டும். அந்த பொருந்திக் கொள்ளல் ஏற்படுவதற்கு இந்த சுப செய்திகள் எல்லாம் கை கொடுக்கும் என்கின்ற அடிப்படையில் தான் இவைகளை நாம் பார்க்கிறோம். சரி, இந்த மாதிரி தன்னுடைய பிரியத்திற்குரியவர்களை இழந்து விட்டார்கள், அவர்களுக்கு ஆறுதல் தான் சொல்ல முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதல் தான் சொன்னார்கள். யார் சிரமப்படக்கூடிய ஒருவனுக்கு ஆறுதல் சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் எந்த கூலியை வழங்குகிறானோ அதே கூலியை ஆறுதல் சொல்பவருக்கும் அல்லாஹ் வழங்குவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசத்திற்குரிய மகள் ஹஸரத் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, சக்கராத்துடைய நேரம், குழந்தையினுடைய மூச்சு மேலும் கீழுமாக போய் கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி விடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து தன்னுடைய மகளார் தன்னுடைய குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, உங்களை வர சொன்னார்கள் என்பதாக சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் எதை தந்தானோ அதுவும் அவனுக்குத்தான் சொந்தம், அல்லாஹ் எதை எடுத்துக் கொள்கிறானோ அதுவும் அவனுக்குத்தான் சொந்தம், பொறுமையை கடைபிடிக்குமாறு சொல்லுங்கள் என்பதாக சொல்லிவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முக்கியமான ஒரு வேலையில ஈடுபட்டு இருந்தாங்க, அதனால உடனே வர முடியல, இந்த வார்த்தையை சொல்லிவிட்டாங்க. வந்து சொன்னப்ப ஹஸரத் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களால் ஆறுதல் அடைய முடியவில்லை. குழந்தையினுடைய கடைசி நேரம், மீண்டும் அழைத்த ஆள் அனுப்புகிறார்கள். மீண்டும் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட, இல்ல நீங்க வந்து தான் ஆகணும் என்பதாக சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓடி வந்தாங்க. ஓடி வந்தா அந்த குழந்தையினுடைய மூச்சு மேலும் கீழுமாக அப்படியே போய் கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குழந்தையினுடைய முகம் பார்த்து அப்படியே அழுதார். நபி அவர்கள் பறிகொடுத்ததை போன்று யாரும் பறிகொடுத்திருக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தோடு இருக்கிற போதே தன்னுடைய பாசத்திற்குரிய மனைவி ஹஜ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை இழந்தார்கள். தன்னுடைய மனைவி ஹஜ்ரத் ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை இழந்தார்கள். தன்னுடைய மகள்களை இழந்தார்கள். தன்னுடைய மகன்களை இழந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதா குறைக்கு தன்னுடைய பேர குழந்தைகளையும் இழந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த குறுகிய காலத்தில் ஒவ்வொரு வருடமும் பாசத்திற்குரியவர்களுடைய மரணம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹயாத்தோடு இருக்கிற போது ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மட்டும்தான் ஜீவிதத்தோடு இருந்தார்கள். மற்ற எல்லா பிள்ளைகளையும் அவர்கள் இழந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தான் ஆக கடுமையாக சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே நம்மை அல்லாஹ் சோதிப்பது என்பது ஒரு பாரதூரமான விஷயமும் அல்ல. நாம் சோதிக்கப்படவே கூடாது என்று எண்ணும் அளவிற்கு நாம் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்தவர்களும் அல்ல. ஆறுதல் சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆறுதல் சொல்லும் வார்த்தைகளை கூட சொன்னாங்க. அஅலமல்லாஹு லக்கல் அஜ்ர், அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா உங்களுக்கு மிகப்பெரிய கூலியை வழங்குவானாக. வ அல்ஹமக ஸப்ர், அல்லாஹ் உங்களுக்கு பொறுமையை தருவானாக. வ ரஸகக ஷுக்ர், அல்லாஹ் மற்ற நிஅமத்துகளுக்கு ஷுக்ர் செய்யக்கூடிய வாய்ப்பை வழங்குவானாக என்று நாம் துஆ செய்ய வேண்டும். இது பறி கொடுத்தவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஆறுதல் வார்த்தைகள். இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அஅலமல்லாஹு லக்கல் அஜ்ர் வ அல்ஹமக ஸப்ர் வ ரஸகக ஷுக்ர், உங்களுக்கு பரிபூரணமான கூலியை வழங்குவானாக, உங்களுக்கு பொறுமையை அல்லாஹ் தருவானாக, பிற நிஅமத்துகளுக்கு ஷுக்ர் செய்யக்கூடிய வாய்ப்பையும் வழங்குவானாக என்கின்ற இந்த வார்த்தை. வெளியூர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடிதத்தின் வாயிலாக ஆறுதல் சொல்லி இருக்கிறார்கள். ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க யமன்ல இருக்கிறாங்க. அவர்களுடைய மகனார் மதீனால மௌத்தா போயிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனால இருந்து கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்துல இந்த வார்த்தைகள் தான் இருந்தது. இதை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், அல்லாஹ் எதையெல்லாம் நமக்கு வழங்கி இருக்கிறானோ எல்லாம் அல்லாஹ்வினுடைய இரவல் பொருள். ஒவ்வொன்றிற்கும் அல்லாஹ் ஒரு தவணையை நிர்ணயித்திருக்கிறான். அந்த தவணை வருகிற போது அல்லாஹ் அதை கைப்பற்றிக் கொள்கிறான். அல்லாஹ் வாரி வழங்குகிற போது அதற்கு நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் எதையாவது பறித்து விட்டால் நீங்கள் பொறுமையாக இருங்கள். பொறுமையை இழப்பதன் மூலமாக கவலையை உங்களால் தடுக்க முடியாது. மேலும் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளோடு மகிழ்ச்சியோடு இருந்தீர்கள். அல்லாஹ் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டான். இப்போது உங்களுக்கு மிகப்பெரிய கூலியை வழங்க இருக்கிறான். பொறுமையை இழந்து அந்த கூலியையும் சேர்த்து இழந்து விடாதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு கடிதத்தின் வாயிலாக ஆறுதல் சொன்னார்கள். ஒருவர் மரணமாகிற நேரத்துல அவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற சில ஒழுக்கங்களிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். மிக முக்கியமான செய்தி இது. ஒருத்தர் சக்கராத்துல இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன செய்யறது? மௌத்தா போனவன என்ன செய்யறது? அதில் சுன்னத்தான சில முறைகளை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்தந்த நேரத்தில் ஓதக்கூடிய சில சின்ன சின்ன துவாக்களை மனனம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இது நம்முடைய ஈமானுடைய மரணத்திற்கு வழிவகுக்கும்.
ஒருத்தர் சக்கராத்துல இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா மெல்லிய குரல்ல யாசின் ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மௌத்தா போறவருக்கு பக்கத்துல நீங்க யாசின் ஓதுங்க என்பதாக சொன்னாங்க. மௌத்தா போனதுக்கு அப்புறம் இல்ல, மௌத்தா போறதுக்கு முன்னாடி யாசின் ஓதுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அவருக்கு டிஸ்டர்ப் ஆகாத வகையில அழகிய முறையில யாசின் ஓதணும். ரெண்டாவது, அவருக்கு கலிமாவை ஞாபகப்படுத்தணும். கலிமாவை ஞாபகப்படுத்தணும். இமாம் அபூ சுர்ஆ ரஹிமகுல்லாஹ் மிகப்பெரிய முஹத்திஸ், நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை பாடம் நடத்திய மிகப்பெரிய மகான் இமாம் அபூ சுர்ஆ ரஹிமகுல்லாஹ். அவங்க அவங்க சக்கராத்துல இருக்கிறாங்க. கேள்விப்பட்டுட்டு அவங்களுடைய மாணவர்கள் அவர்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி வர்றாங்க. அபு ஹாத்திம், முஹம்மது பின் முஸ்லிம் ரெண்டு பேர் வராங்க. வந்து பார்த்தா இமாம் அபூ சுர்ஆ ரஹிமகுல்லாஹ் அவங்க கண்ணை மூடி அப்படியே படுத்திருக்கிறாங்க. கடைசி நேரம் அப்படிங்கறத இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு கலிமாவை ஞாபகப்படுத்தணும். எப்படி ஞாபகப்படுத்துறது? சாமானிய மனிதனாக இருந்தால் சொல்லலாம். மிகப்பெரிய முஹத்திஸ், ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை இந்த சமூகத்திற்கு தந்த மகான், இவர்களுக்கு நாம எப்படி கலிமாவை ஞாபகப்படுத்துறது அப்படின்னு ஒரு தயக்கம். சாமானிய மனிதருக்கும் முஹத்தீஸுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம வந்து ஹதீஸ் எப்படி சொல்லுவோம்? நேரடியாக சஹாபாக்களுடைய பெயரை சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுவோம், அவ்வளவுதான். ஆனா முஹத்தீஸீன்கள் எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னா, தனக்கு அந்த ஹதீஸை சொன்னவரின் பெயரை சொல்லி அவருக்கு யார் சொன்னார் அவருடைய பெயர், அவருக்கு யார் சொன்னார் அவருடைய பெயர், அவருக்கு யார் சொன்னார் அவருடைய பெயர், அவருக்கு சொன்ன சஹாபியினுடைய பெயர், பிறகு அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் என்பதாகத்தான் சொல்லுவார்கள். சக்கராத்தில் இருக்கக்கூடியவர் மிகப்பெரிய முஹத்திஸ். எனவே முஹம்மது பின் முஸ்லிம் அவர்கள் இவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை சொல்கிறார்கள். மன்கான ஆகிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ்வாக இருக்குமோ அவர் சுவர்க்கத்திற்குள் நுழைந்து விட்டார் என்கின்ற இந்த ஹதீஸை சொல்லணும். அறிவிப்பாருடைய பெயரை ஆரம்பிப்போம் என்று சொல்லி வந்திருந்த முஹம்மது பின் முஸ்லிம் அந்த அறிவிப்பாருடைய பெயர் ஆரம்பிச்சாரு. ஒரு மூணு பேரை சொல்லிட்டாரு, அதுக்கு பேரை மறந்துருச்சு. அபு ஹாத்திம் திரும்ப ஆரம்பிக்கிறார். மூணு அறிவிப்பாருடைய பேரை சொன்னாரு, அதுக்கு பிறகு அவராலையும் சொல்ல முடியல. ரெண்டு பேரும் சொல்ல முடியாம அப்படியே நிக்கிறாங்க. இமாம் அபூ சுரா கண்ணை முழிச்சிட்டாங்க. கண்ணை முழிச்சிட்டு என்னை தூக்கி உட்கார வைங்கன்னு சொல்லி சொன்னாங்க. தூக்கி அவங்கள உட்கார வச்சாச்சு. உட்கார வச்ச உடனே இமாம் அபூ சுர்ஆ சொல்றாங்க, ஹத்தஸனா புந்தர், எனக்கு புந்தர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், புந்தருக்கு அபு ஆசிம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், அபு ஆசிமிற்கு அப்துல் ஹமீத் அவர்கள் அறிவிக்கிறார்கள், அப்துல் ஹமீதிற்கு சாலிஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், சாலிஹிற்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, மன் கான ஆகிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னார்கள். உயிர் போயிடுச்சு. தஹலல் ஜன்னா கூட சொல்லல, லா இலாஹ இல்லல்லாஹ்வினுடைய ஹா சொன்னார்கள், அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. யார் எதோடு உலகத்தில் பின்னி பிணைந்திருக்கிறார்களோ கடைசி நேரத்துல அதுதான் வரும். கடைசி நேரத்துல அதுதான் வரும். அதனாலதான் எங்க உஸ்தாதுமார்கள் சொல்லுவாங்க, இந்த பாட்டு கேட்கிறாங்க இல்லையா, பாட்டு கேட்கறது அது சில பேருக்கு அதுல ஒரு லைஃப் ஏற்பட்டுரும். பாட்டு கேட்கறது, கார்ல போகும்போது பாட்டு கேட்கறது, ஃப்ரீயா இருக்கும்போது பாட்டு கேட்கறது, போர் அடிக்கும் போது பாட்டு கேட்கறது. இந்த மாதிரி நம்ம பாட்டு கேட்டு அதுல லயிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த மௌத்துடைய நேரத்துல நாம விரும்பி அந்த பாட்டு இருக்குது இல்லையா, அது கூட ஞாபகத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடைசி நேரத்துல ஒரு பாவம் நம்முடைய ஈமானை பறித்து, அதனாலதான் சொல்லுவாங்க, பாவமான காரியத்திலிருந்து விலகி இருக்கணும். ஆனா சில நேரத்துல நம்மளுடைய நஃப்ஸ் சில பாவத்துல போய் அப்படியே ஈடுபட்டுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் எந்த பாவத்திற்கும் அடிமையாகும் அளவிற்கு அதை செய்துவிடக் கூடாது என்பதாக சொல்லுவான். செஞ்சிருவான் அப்பப்ப. முழுசா பரிசுத்தமா வாழ்றதுங்கிறது முடியாது, சில பாவங்களை செஞ்சிருவோம். ஆனா இந்த பாவத்தை திரும்ப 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 செய்து அந்த பாவத்திற்கு அடிமையாகும் அளவிற்கு அதை செய்து விட்டோம் என்று சொன்னால் அது நம்முடைய சக்கராத்தை அது கேள்விக்குறியாக ஆகிடும் கடைசி நேரத்தில். அப்ப அந்த இடத்துல கடைசி நேரத்துல லா இலாஹா இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவை ஞாபகப்படுத்தும். மூன்றாவது, அந்த நேரத்துல துவா செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த நேரத்துல மலக்குமார்கள் எல்லாம் வருகை தந்திருப்பாங்க. நாம உடலுக்கு தான் கஃன் போடுவோம், மலக்குமார்கள் ரூஹுக்கு கஃன் போடுவதற்காக வேண்டி கஃன் துணியோடு வந்திருப்பார்கள். அந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய துவாவிற்கு அந்த மலக்குமார்கள் ஆமீன் சொல்கிறார். அந்த கடைசி நேரத்துல நம்ம ஆமீன் சொல்றோம். சரி, மூத்தா போயிட்டார், கண்ணு விழிச்சிருப்பாங்க இல்லையா? அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மூத்தா போன நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்ணை மூடும் போது ஒரு துவா ஒண்ணு ஓதுனாங்க. யா அல்லாஹ், இந்த அபூ சலமாவை மன்னித்து விடு, அவருடைய கபரை நீ விசாலப்படுத்து, அவருடைய கபரை நீ பிரகாசப்படுத்து, நேர்வழி பெற்றவர்களோடு இவரை சேர்த்து விடு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செஞ்சாங்க. இத தமிழ்ல கூட நாம என்ன செய்யலாம், இந்த துவாவை நம்ம செய்யலாம். மூத்தா போற நேரத்துல யா அல்லாஹ் அவரை மன்னிச்சிரு, எங்களை மன்னிச்சிரு, உயர்ந்த மக்களோடு இவரை சேர்த்து விடு, இவருடைய கபரை நீ விசாலப்படுத்து, இவருடைய கபரை நீ பிரகாசப்படுத்து. இதுதான் இந்த துவாவை நாம செய்யணும். முடிந்த அளவிற்கு வேகமாக ஜனாசாவினுடைய வேலையை நாம பார்க்கணும். வீட்டுல ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாது. இது நமக்கு தெரிஞ்ச ஒரு சுன்னத்து தான். எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக ஏற்பாடு செஞ்சிடணும். மௌத்தா போனதுக்கு அப்புறம் பக்கத்துல உட்கார்ந்து குர்ஆன் ஓதக்கூடாது. குளிப்பாட்டும் வரை அருகில் அமர்ந்து குர்ஆன் ஓதக்கூடாது. நாம பெண்கள் அந்த பாசத்துல ஓதுவாங்க, நாம சொல்லணும். பக்கத்துல இருக்கிற ரூம்ல போய் உட்கார்ந்து ஓதலாம், பக்கத்துல இருக்கிற அறையில உட்கார்ந்து ஓதலாம். அந்த ஜனாசா வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய அறையில உட்கார்ந்து என்ன செய்யக்கூடாது? குர்ஆன் ஓதக்கூடாது. ஜனாசா தொழுகை, ஜனாசா தொழுகையில முதல் தக்பீர் ஓதுனவன சனா எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது தக்பீர் ஓதுனதுக்கு பிறகு தரூத் இப்ராஹிம் ஸலவாத் ஓதுறோம், அதுவும் தெரியும். இந்த மூணாவது தக்பீர் கட்டினதுக்கு அப்புறம் உள்ள ஜனாசா துவா இன்னைக்கு வரைக்கும் பல பேர் மனப்பாடம் பண்ணாம இருக்கிறாங்க. எதற்கோ எவ்வளவோ செலவு செய்கிறோம், இந்த துவாவை மனனம் செய்வதற்கு நாம் செலவு செய்து மனனம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதனாலேயே என்ன சொல்ல வேண்டியது இருக்குது, இந்த துவா மனப்பாடம் இல்லாதவங்க ரப்பனா ஆத்தினா ஓதுங்க என்று சொல்ல வேண்டியிருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மையத்துக்கு துவா செஞ்சாங்க. அப்ப அங்கிருந்த ஒரு சகாபி நினைச்சாரு, இந்த மையத்தாக நான் இருக்க கூடாதா, இந்த துவா கிடைச்சிருக்குமே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபருல மையத்தை இறக்கும் போது ஒரு துவா ஒண்ணு செஞ்சாங்க. ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த மையத்தாக நான் இருக்க கூடாதா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இந்த துவா கிடைச்சிருக்குமே என்பதாக சொன்னார். கபருல இறக்கும் போது பிஸ்மில்லா அலா மில்லத்தி ரசூலில்லாஹ் என்பதாக சொல்லி நாம கபருல இறக்கணும். மையத்திற்கு மண்ணை போடுகிற நேரத்துல மூணு புடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போடுவாங்க. மின்ஹா ஹலக்னாக்கும் வ ஃபீஹா நுஈதுக்கும் வ மின்ஹா நுக்ரிஜுக்கும் தாரத்தன் உக்ரா. மூணு பிடியை போடணும். முதலாவது பிடி போடும்போது வ மின்ஹா ஹலக்னாக்கும், இரண்டாவது பிடி போடும்போது வ ஃபீஹா நுஈதுக்கும், மூன்றாவது பிடி போடும்போது வ மின்ஹா நுஈதுக்கும் தாரத்தன் உக்ரா என்பதாக சொல்லி நாம் இந்த பிடியை போடணும். மூடுனதுக்கு அப்புறம் உடனே வந்துடக்கூடாது, கொஞ்ச நேரம் நிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தலைமாட்டு பக்கத்துல போய் சூரத்துல் பக்ராவுடைய ஆரம்ப வசனத்தை ஓதுங்க, கால் மாட்டுக்கு போய் சூரத்துல் பக்ராவுடைய கடைசி வசனங்களை ஓதுங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஹஸரத் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சிறந்த சகாபி, சக்கராத்துல இருக்கிறாங்க. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தன்னுடைய பிள்ளைங்களை பார்த்து சொல்றாங்க, மகனே, நான் மூன்று வகையான காலத்தை கடந்திருக்கிறேன். அதில் முதலாவது காலம் ஜாஹிலியாவினுடைய காலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எனக்கு ஆக பிடிக்காதவர்களாக இருந்தார்கள். அந்த காலத்தில் நான் மரணமாகி இருந்தால் சந்தேகமே இல்லாமல் நரகவாதி. இரண்டாவது ஒரு காலம் வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் பையத்து செய்வதற்காக வேண்டி அமர்ந்திருக்கிறேன். நபி அவர்கள் கையை நீட்டினார்கள். நான் கையை மேலே வைப்பதற்கு முன் நபி அவர்களை பார்த்து கேட்டேன், யா ரசூலுல்லாஹ், மிகப்பெரிய பாவங்கள் எல்லாம் நான் செய்திருக்கிறேன். நான் ஈமானை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுமா என்பதாக கேட்டேன். நபி அவர்கள் சொன்னார்கள், ஆம். ஒருவருடைய இஸ்லாம், ஒருவருடைய ஹிஜ்ரத், ஒருவருடைய ஹஜ் முந்தைய பாவங்களை அழித்து விடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பையத்து செய்தேன். அதற்கு பிறகு இந்த உலகத்திலேயே ஆக பிரியமானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அந்த காலத்தில் நான் மரணமாகி இருந்தால் நான் சந்தேகமே இல்லாமல் சுவர்க்கம்.
மூன்றாவது ஒரு கட்டத்திற்குள் நுழைகிறேன். அதுதான் பல்வேறு அரசியல் குழப்பங்கள் நிறைந்திருந்த காலம், பல்வேறு விவகாரங்களில் நான் ஈடுபட்டிருந்த காலம். எனவே நான் சுவர்க்கம் செல்வேனா நரகம் செல்வேனா என்ற கேள்விக்குறியில் நான் இருக்கிறேன் என்பதாக சொல்லி அழுகிறார்கள். அழுதுவிட்டு சொன்னார்கள், நான் மரணமானதற்கு பிறகு என்னை அடக்கம் செய்துவிட்டு ஒருவர் ஒரு ஒட்டகத்தை அறுத்து பங்கிடும் நேரம் அளவிற்கு நீங்கள் அங்கேயே நில்லுங்கள். நீங்கள் என் அருகில் இருந்தால் மலக்குமார்களின் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்வதற்கு இலகுவாக இருக்கும் என்பதாக சொன்னார்கள். அவ்வளவு பெரிய சகாபியே அந்த கடைசி நேரத்தில் அழுதார். அதனால அடக்கம் செஞ்சுட்டு உடனே வந்துடக்கூடாது, கொஞ்ச நேரம் நின்று அந்த மையத்திற்காக வேண்டி துவா செய்யணும். இப்படி துவா செய்யும் போது அந்த துவாவினுடைய பலன் நமக்கும் கிடைக்கும். அதை புரிஞ்சுக்கணும் நாம. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இதையும் சொல்றாங்க, ஜாஹிலியாவினுடைய பழக்க வழக்கத்தை போன்று ஒப்பாரி வைக்கக்கூடிய பெண்களை அழைத்து வந்து ஓலமிட்டு விடாதீர்கள் என்பதாகவும் சொல்கிறார். ஆக மார்க்கத்தினுடைய வழிமுறை என்று ஒன்று இருக்கிறது. மார்க்கம் நம்முடைய உணர்வுக்கும் நம்முடைய அனைத்து விருப்பங்களுக்கும் வெறுப்புகளுக்கும் அங்கீகாரம் தரக்கூடிய ஒரு மார்க்கம், இயல்பான மார்க்கம். எனவே அந்த மார்க்கத்தினுடைய வழி நின்று எல்லா விதமான உணர்ச்சிகளையும் நான் சரிபடுத்தி அதை வெளிப்படுத்த வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அப்படி ஒரு நல்ல தௌஃபீக் நமக்கு தந்தருள்வானாக. வ ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் செய்யக்கூடிய உதவிகளுக்கு நிரப்பமான நற்கூலியை வழங்குவானாக.